ஸூரா அல் முதஃப்பிபீன். பொருள்: அளவு நிறுவையில் மோசம் செய்தல். மக்காவில் அருளப்பட்டது. அத்தியாயம் எண்பத்து மூன்று, வசனங்கள் முப்பத்து ஆறு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகிறேன். அளவையிலும் எடையிலும் மோசம் செய்து குறைக்கக்கூடியவர்களுக்கு கேடு உண்டாவதாக. அவர்கள் எத்தகையோரென்றால், தங்களுக்காக மனிதர்களிடமிருந்து அளந்து வாங்கினால் நிறைவாக அளந்து வாங்கிக் கொள்கின்றனர். ஆனால் தாங்கள் அவர்களுக்கு மற்ற மனிதர்களுக்கு அளந்து கொடுத்தாலும் அல்லது அவர்களுக்கு நிறுத்து கொடுத்தாலும் குறைத்து மோசடி செய்து அவர்களை நஷ்டப்படுத்தி விடுகின்றனர். அத்தகையோர் நிச்சயமாக தாம் மறுமையில் உயிர் கொடுத்து எழுப்பப்படுபவர்கள் என்பதை அவர்கள் எண்ணி பார்க்கவில்லையா? மகத்தான ஒரு நாளைக்காக. அந்நாளோ அகிலத்தாரின் இரட்சகன் முன்னிலையில் மனிதர்கள் நிற்கும் நாள். தீயோர்கள் எண்ணுவது போல் அல்ல. நிச்சயமாக தீயோர்களான பாவிகளின் பதிவு புத்தகம் சிஜ்ஜீனில் இருக்கிறது. நபியே, சிஜ்ஜீன் என்றால் என்னவென்று உமக்கு அறிவித்தது எது? பாவிகளின் செயல்கள் எழுதப்பட்ட புத்தகமாகும். பொய்யாக்குபவருக்கு அந்நாளில் கேடுதான். அவர்கள் எத்தகையோரென்றால், கூலி கொடுக்கப்படும் நாளை பொய்யாக்குகின்றனர். வரம்பு மீறிய பாவியான ஒவ்வொருவனையும் தவிர மற்றவனும் அதனை பொய்யாக்க மாட்டான். அவனுக்கு நம்முடைய வசனங்கள் ஓதி காண்பிக்கப்பட்டால் இது முன்னோர்களின் கட்டுக்கதைகள் என அவன் கூறுகின்றான். அவ்வாறன்று. பின்னர் அவர்கள் சம்பாதித்துக் கொண்டிருந்தவை அவர்களின் இதயங்களின் மீது துருவாக படிந்து விட்டன. ஆதலால் தான் இவ்வாறு கூறுகின்றனர். காஃபிர்கள் தங்களுக்கு இரட்சகனிடம் நெருக்கம் இருப்பதாக கூறிக்கொண்டிருந்தார்களே, அது அவ்வாறல்ல. விசாரணைக்காக கொண்டு வரப்படும் அந்நாளில் நிச்சயமாக அவர்கள் தங்களுடைய இரட்சகனை பார்ப்பதை விட்டும் மறைக்கப்பட்டவர்களாவர். பின்னர் நிச்சயமாக அவர்கள் நரகத்தில் நுழையக்கூடியவர்களாவர். பின்னர் அவர்களிடம், எதை நீங்கள் பொய்யாக்கிக் கொண்டிருந்தீர்களோ அது இதுதான் என்று கூறப்படும். நல்லோர் தீயோர் ஆகியோரின் முடிவு ஒன்று போலல்ல.
நிச்சயமாக நன்மை செய்தோரின் பதிவேடு இல்லியூன் என்ற இடத்தில் இருக்கும். நபியே, இல்லியூன் என்றால் என்ன என்பதை உமக்கு அறிவித்தது எது? அது நல்லோர்களின் செயல்கள் பதியப்பட்ட புத்தகம். அல்லாஹுவிடம் நெருக்கமான வானவர்கள் அதனை பார்ப்பார்கள். நிச்சயமாக நல்லோர்கள் நயீமில் சுவனபதிகளின் மகிழ்ச்சியான வாழ்க்கையில் இருப்பர். உயர்ந்த சாய்வு இருக்கைகளின் மீது இருந்தவாறு சுவனத்தின் காட்சிகளை பார்த்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் முகங்களில் சுகபோகத்தின் செழிப்பை நபியே நீர் அறிந்து கொள்வீர். முத்திரையிடப்பட்ட கலப்பற்ற மதுவிலிருந்து அவர்கள் புகட்டப்படுவார்கள். அதன் முத்திரை கஸ்தூரியினால் ஆனதாகும். ஆகவே இன்னும் நல்லறங்கள் செய்து அதற்கு முந்திக் கொள்பவர்கள் முந்திக் கொள்ளட்டும். இன்னும் அதன் கலவை உயரத்திலிருந்து ஊற்றப்படும் சிறந்த நீரான தஸ்னீம் எனும் சுனை நீராகும். தஸ்னீம் எனும் நீர் ஊற்றை அல்லாஹுவுக்கு நெருக்கமானவர்கள் அதனை பருகுவார்கள். நிச்சயமாக குற்றமிழைத்தவர்கள் உலகில் விசுவாசம் கொண்டவர்களைக் கண்டு ஏளனமாகச் சிரிப்பவர்களாக இருந்தனர். அவர்கள் பக்கமாகச் சென்றால் பரிகாசமாக தங்களுக்குள் ஒருவருக்கொருவர் கண்சாடை காட்டிக்கொள்ளவும் செய்வார்கள். மேலும் தங்கள் குடும்பத்தார்பால் திரும்பிச் செல்வார்களாயின் தாங்கள் செய்ததை பற்றி மகிழ்ச்சி அடைந்தவர்களாக திரும்புகின்றனர். விசுவாசிகளாகிய அவர்களை இவர்கள் பார்த்தால் நிச்சயமாக இவர்கள் வழி தவறியவர்கள் என்றும் கூறுகின்றனர். மேலும் விசுவாசிகளான அவர்கள் மீது காஃபிர்களான இவர்கள் பாதுகாப்பாளர்களாக அனுப்பப்படவில்லை. ஆனால் மறுமை நாளாகிய இன்றைய தினம் விசுவாசம் கொண்டவர்கள் அந்நிராகரிப்போரை கண்டு சிரிப்பார்கள். சுவனபதியிலுள்ள உயர்தரமான சாய்வு இருக்கைகள் மீது இருந்து கொண்டு தீயவர்கள் படும் வேதனையை பார்ப்பார்கள். மறுமையை நிராகரித்தோர் அவர்கள் செய்து கொண்டிருந்தவைக்கு தக்க கூலி கொடுக்கப்பட்டார்களா என்றும் பார்ப்பார்கள்.